அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, அந்த சஹாபாக்களை பார்த்து இது மாதிரி சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தத்துல நாங்க இப்படி நினைப்போமான்னு கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் பதில் சொல்றாங்க, இன்ன ஷைத்தான யப்லகு மினல் இன்சானி மப்லகத்தம். ஷைத்தான் நீங்க நல்ல பிள்ளைங்க தான், ஷைத்தான் இருக்கிறானே, ஷைத்தான் மனிதனுடைய ரத்த நாளங்கள் ஓடுகிற இடமெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான். வஇன்னி ஹஷீது அன் யக்தஃப ஃபீ குலூபிக்குமா ஷைஅன். அந்த ஷைத்தான் உங்களுடைய உள்ளத்துல ஏதாவது ஒரு கற்பனையை கொண்டு வந்து போட்டு தப்பான எண்ணத்தை ஏற்படுத்தி விடுவானோ என்றுதான் நான் அஞ்சினேன். அதனால தான் நான் சொன்னேன், எந்த நீங்க வீட்டுல வீட்டுக்கு போகும்போது சாதாரணமா போயிருவீங்க, வீட்டுல போய் படுத்ததுக்கு பிறகு லேசா ஒரு கற்பனை வரும். நைட் நேரத்துல என்ன பேச்சு வேண்டி கிடக்கிறது, அது தனியா பொம்பளை குரல் கேட்டுச்ச, ஒத்தைக்கு ஒத்த ரசூலை யார்கிட்ட பேசுனாங்க அப்படின்னு நினைச்சு அவனை கிளப்பி விட்டான்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து நீனே பித்னா பண்ண ஆரம்பிச்சிருவ. எதுக்கு பஞ்சாயத்து, உன் உள்ளத்துல எந்த கெடுதியும் வர வேண்டான்ற கதை இப்ப பிரச்சனையை முடிச்சு விட்டேன். இதுக்கு பிறகு அவருடைய உள்ளத்துல கெட்ட என்ன வருமா, வர்றதுக்கு சான்ஸ். அதை ரசூலா அடைச்சு விட்டாங்களே. இப்படிதான் பார்ப்பாங்க ரசூலா. ரசூலாவுடைய செயல்பாடுகள் எல்லாமே எப்படி இருக்கும்னா, நாம ஒரு காரியத்தை செய்கிறோமே, இந்த காரியத்தை பார்க்கிற மற்றவர்கள் இதை பற்றி என்ன நினைப்பார்கள், இது அவருடைய உள்ளத்திலே என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும், நம்மை பற்றி நல்ல எண்ணத்தை ஏற்படுத்துமா அல்லது எதிர்மறையான சிந்தனைகள் ஏற்படுத்துமா, உள்ளத்துல என்ன சிந்தனை ஏற்படுத்தும்ங்கிறத பார்த்து பார்த்து உள்ளத்துக்கு தான் மருந்து கொடுத்திருக்கிறாங்க. வெளிப்படையா உங்களுக்கு எதை எந்த மருந்தையும் கொடுக்கல. இப்ப ரசூலுல்லாஹ் கொடுத்த பதில் என்பது அவருடைய உள்ளத்திலே ஏற்படுகிற கோளாறுக்கு தீர்வை வழங்கியிருக்கிறார்கள். புகாரியில சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மத்தவங்க செய்யற காரியத்தையும் அதனுடைய பின்புலத்தை யோசிப்பாங்க ரசூலுல்லாஹ். ஏன் இப்படி பேசுறாரு, ஏன் இவர் இப்படி சொல்றாரு, ஏன் இப்படி நடந்துக்கிறாரு, நேற்றுக்கு இப்படி நடக்கிற ஆள் இல்லையே, இப்படி ரசூலுல்லாஹ் கவனிப்பாங்க. எப்படி உதாரணமா, ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நெருங்கிய தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்க, கடுமையான பசி, அவங்களுக்கு சொந்தமா தொழிலோ எதுவும் கிடையாது. வெளியூர்ல இருந்து வந்து மதீனாவுல தஞ்சம் புகுந்து நபிகள் நாயகத்தோடு சேர்ந்து அமர்ந்து அவர்கள் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய பாடத்தை கற்றுக்கொண்டு யாராவது ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இப்படியே தங்களுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு தடவை கடுமையான பசி, சாப்பிடுவதற்கு எதுவுமே கிடைக்கல. அப்ப அவங்க ஒரு யோசிக்கிறாங்க, எப்படி நம்ம சாப்பாடு வாங்குறது, யார்ட்டையும் போய் கையேந்திரதுக்கு மனசு வர மாட்டேங்குது, பிச்சை எடுக்கிறது மார்க்கத்துல தடை இருக்குது தானே, அது அவங்களுடைய சுயமரியாதை பிச்சை எடுப்பதை வந்து தடுக்கிறது. ஆனாலும் பசி தாங்க முடியல, உயிர் குடலை திங்குது, எப்படியாவது ஒரு மறைமுகமாக நம்முடைய பசியை யார்கிட்டயா எடுத்து சொல்லி அவங்க நமக்கு சாப்பாடு தருவாங்களா என்று நாம எதிர்பார்ப்போம் என்று சொல்லி ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு வெளியில பாதையில வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பள்ளிவாசல்ல இருந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வெளியில வர்றாங்க.
வெளியில வந்தா குர்ஆன்ல இருந்து ஒரு வசனத்தை ஓதி காட்டுறாங்க. ஓதி காட்டி இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் விளக்கம் சொல்லுங்களேன். அந்த வசனம் என்ன வசனம்னா, இது மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு உங்களுடைய தான தர்மங்களை கொடுங்க, அவங்களுடைய கஷ்டத்துல நீங்க பங்கெடுத்துக்குங்க என்று கருத்து வரக்கூடிய ஒரு வசனத்தை சொல்லி காட்டி இந்த வசனத்துக்கு அர்த்தம் சொல்லுங்கிறாங்க. அர்த்தம்லாம் நல்லா தெரியத்தான் செய்யும். அபூ ஹுரைராவே நாலு பேருக்கு விளக்கம் கொடுக்குற ஆளுதான். எதுக்கு கேட்கிறாங்கன்னா, ஏன் தேவையில்லாம இவர் தான் விவரமான ஆளாச்சே, எதுக்கு இந்த வசனத்துக்கு நம்மள்ட்ட அர்த்தம் கேட்கிறாரு அப்படின்னு சூசகமா புரிந்து கொண்டு யாராவது நம்மளை கூட்டிட்டு போய் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற நினைப்புல அபூபக்கர்ட்ட சொல்றாங்க, இந்த வசனத்தை பத்தி எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு. அப்ப அவர் என்ன பண்றாரு, அல்ல இப்படிதான் அர்த்தம் இந்த விவரத்தை சொல்றான் இதுல அப்படின்ட்டு அவர் விளக்கத்தை சொல்லிட்டு போயிட்டார். அபு அபூ ஹுரைரா சொல்றாங்க, நான் அபூபக்கர் இடத்துல சொன்னேன், இப்ப மர்ரபி வலம் யஃபால்பி, அவர் என்னை கடந்து சென்றார், எனக்கு எந்த ஒரு உதவியும் எந்த ஒரு செய்தியும் சொல்லல, என்னுடைய பசியை போக்குவார் என்ற எண்ணத்திலே தான் நான் கேட்டேன். ஆனால் அவர் அது மாதிரி சிந்தனையில எனக்கு எந்த பதிலும் அளிக்காம சொன்னதுக்கு விளக்கத்தை மட்டும் கொடுத்துட்டு போயிட்டார். சரி, அபூபக்கர் போயிட்டார், அடுத்து யாராவது வருவாங்கன்னு வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். அப்ப பார்க்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அதே கேள்வியை போட்டேன், இந்த வசனத்துக்கு விளக்கத்தை சொல்லுங்கன்னு. அவங்களும் என்ன பண்ணாங்க, அது நாம் நான் சொன்ன வந்த மேட்டரை புரிந்து கொள்ளாமல், என்னுடைய உள்ளத்து உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் அதுக்கு விளக்கத்தை கொடுத்துட்டு அவங்களும் போயிட்டாங்க. என்னடா இது, அபூபக்கரும் போயிட்டாங்க, உமரும் போயிட்டாங்க. ஷார் நபிகள் நாயகத்துடைய சமூகத்திலேயே ரொம்ப ஷார்ப்பான ஆட்கள்னு சொல்றாருன்னு அந்த ரெண்டு பேரும் தான் சொல்ல முடியும். இவங்களுக்கு ஈக்குவலா ஷார்ப்பா சிந்திக்கிற ஆட்கள் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஷார்ப்பான ரெண்டு பெருந்தலைகளே போயிடுச்சே, இனிமே வேற யார்கிட்ட போய் சொல்லி யார் தான் நம்ம கஷ்டத்தை நீக்க போறா என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். அது மாதிரி நேரத்துல மர்ரபி அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த நேரத்திலே என்னை கடந்து அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிறார்கள். என்னை கடந்து கடந்துதான் போறாங்க, ஒன்னும் சொல்லல. அபூபக்கர் சொன்ன மாதிரி அர்த்தம்லாம் கேட்கல, உமர்ட்ட சொன்ன மாதிரி வசனத்தை எல்லாம் ஓதி காட்டல. ரசூல் தான் ஒரு மாதிரியே பார்த்து நிற்கிறார். அவர் சொல்றாரு, ஹீன ராணி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்த உடனே, என் முகத்தை பார்த்த உடனே என் உள்ளத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உணர்ந்து கொண்டு ஃபதபஸ்ஸம, நபிகள் நாயகம் ஒரு புன்முறுவல் பூர்த்தார்கள். பூத்து விட்டு சொன்னாங்க, யா அபூ ஹுரை யா அபாஹிர் வ அபூ ஹுரைராவே என்று அழைத்தார்கள். அப்ப நான் சொன்ன பக்கத்துல லப்பைக் யா ரசூலல்லாஹ், இதோ இருக்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதரே, என்னன்னு சொல்லுங்க என்று நான் சொன்னேன். அப்ப ரசூலுல்லாஹ் என் பின்னாடி வா என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் முன்னே நடந்தார்கள். முன்னே வேகமாக நடந்து தனது வீட்டிற்குள்ளே நுழைந்து வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, ஏதாவது இருக்குதான்னு கேட்டாங்க. அப்ப அவங்க கொஞ்சம் பால் இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த பால் எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்டாங்க. இந்த வீட்டார் உங்களுக்கு அன்பளிப்பா கொடுத்தாங்கன்னு பதில் வந்துச்சு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூ ஹுரைராவை கூப்பிட்டு, அபூ ஹுரைராவே நீ போய் இந்த அஸ்ஹாபு சுஃபாக்களை பூரா கூட்டிட்டு வா, திண்ணை தோழர்கள் இருப்பாங்கல்ல, ரசூலுல்லாஹ்வை அண்டியே வாழ்வாங்க, வேற எந்த தொழிலும் இல்லாம ஏதாவது தர்மம் கிடைச்சா சாப்பிட்டுக்கிட்டு வாழக்கூடிய மற்ற சஹாபாக்களை எல்லாம் அழைச்சிட்டு வா என்று அபூ ஹுரைராவுக்கு ரசூலுல்லாஹ் கட்டளையிடுறாங்க. அபூ ஹுரைராவுக்கு தாங்கிக்க முடியல, என்னடா இது, ரசூலுல்லாஹ் உணர்ந்து கொண்டாங்க, நம்முடைய பிரச்சனை தெரிஞ்சு போச்சு, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க, பால் இருக்கான்னு கேட்டாங்க, பால் இருக்குது, தரப்போறாங்கன்னு பார்த்தா நீ போய் இருக்கிற தோழர்களை பூரா கூட்டிட்டு வாங்குறாங்களே, அவங்க இரு கையில காட்டுற பாலே ஒரு சின்ன சொம்பு அளவுக்கு தான் இருக்குது, ஒரு சின்ன பாத்திரத்துல பால் இருக்குது, இந்த பாலை வச்சுக்கிட்டு அங்க உட்கார்ந்து இருக்கிற ஆளை பூரா கூட்டிட்டு வாங்கன்னா ஒருத்தனுக்கே இது பத்தாது, ஏன் பசிக்கே இது பத்தாது, யானை பசிக்கு சோழ பொறிங்கிற லெவல்ல பரவாயில்ல ஒரு சொம்ப குடிச்சாலாவது வயிறாரிட்டு இருக்கிறதோட போய்க்குவோம்னு நினைச்சா அதுக்கு வழி இல்லாம இருக்கிறவங்க கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாங்களே அப்படின்ற எண்ணத்தோடு சரி ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டாங்க, போறார். இருக்கிறவரையெல்லாம் அழைச்சிட்டு வர்றார். எல்லாருமே இதே லெவல். நபிகள் என்ன கவனிக்கிறாங்க, எல்லாருக்குமே இதே பட்டினியில தானே கிடக்குறாங்க, எல்லாத்தையும் அழைச்சிட்டு வா. அழைச்சிட்டு வந்த உடனே அபூ ஹுரைரா கையில செம்ப கொடுத்து, இந்த செம்ப புடி, பாலை புடி, இந்த பாலை எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. நெசமாவே இவருக்கு கலண்டுருச்சு, இனிமே ஒண்ணும் தேராது நமக்கு, பட்டினிக்கு இங்கேயாவது பதில் கிடைக்கும்னு பார்த்தா இங்கேயும் கிடைக்காது போல இருக்கு. அபூபக்கர்டையும் கிடைக்கல, உமர்டையும் கிடைக்கல, ரசூலுல்லாஹ்விடத்துல கிடைக்கும் நினைச்சா அதுவும் கிடைக்காது போல இருக்குது அப்படின்ற தயக்கத்தோடு கொண்டு போய் சொம்ப கொண்டு ஒருத்தர் கையில கொடுக்கிறார். அவர் குடிக்கிறார், குடிச்சு முடிச்சுட்டு சொம்ப தர்றார், அதை வாங்கி அடுத்தவர்கிட்ட கொடுக்கிறார், அடுத்தவர்கிட்ட கொடுக்கிறார், அடுத்தவர்கிட்ட கொடுக்கிறார். ஒவ்வொருவரிடமாக கொடுத்து கொண்டே வருகிறார். நிறைய பேர் அறுபது ஏழு எண்பதுக்கு நெருக்கமானவர்கள் எல்லாத்தையும் கொடுத்து கொண்டே வருகிறார். ஒரு சொட்டு பால் குறையல, அப்படியே பால் இருந்து கொண்டே இருக்கிறது. குடிக்க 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 கொஞ்சம் கூட குறையாமல் கடைசி வரைக்கும் அதே பால் மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கு. இப்ப எல்லாரும் குடிச்சாச்சா ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, எல்லாரும் குடிச்சிட்டாங்க, பால் இருக்குதா? இருக்குது, குடி அப்படிங்கிறாங்க. அப்ப அபூ ஹுரைரா உட்கார்ந்து குடிக்கிறாங்க. அப்ப குடிச்சு முடிச்சிட்டு திரும்ப ரசூலுல்லாஹ் கையில குடிச்சு முடிச்சிட்டு செம்ப எடுக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காலை இஸ்லாம் மேலும் குடிக்கிறாங்க, திரும்ப குடிக்கிறார், மட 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 மடன்னு குடிக்கிறார். திரும்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் குடிச்சு முடிச்ச உடனே மீண்டும் குடிக்கிறாங்க, திரும்ப குடிக்கிறார். மூணாவது தடவை சொன்ன உடனே அவர் சொல்றாரு, வல்லாஹி அல்லாஹ்வின் சத்தியமாக இதுக்கு மேல போறதுக்கு ஒரு இன்ச்சு கேப் கிடையாது, முடிச்சுட்டேன் மேல வரைக்கும் நிறைய மூக்கு முட்டை அடிச்சாச்சு அல்லாஹ்வுடைய தூதரே, இதுக்கு மேல இடம் இல்லை அப்படிங்கிறார். அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திரத்தை குடுன்னு கேட்கிறாங்க, அவங்க கையில பாத்திரத்தை கொடுக்கிறாரு, ரசூலுல்லாஹ் வாங்குறாங்க, அல்லாஹ் புகழ்றாங்க, பிஸ்மில்லாஹ் சொல்றாங்க, மீதம் இருக்கிற பால் முழுவதையும் நபிகள் நாயகம் குடித்து நிறைவு செய்கிறார்கள். இப்ப இங்க என்ன நம்ம கவனிக்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தருடைய முகக்குறிப்பை பார்த்து அவருடைய உள்ளத்தின் என்ன ஓட்டங்களை அறிகிறாங்க. உள்ளத்தை மறைவான விஷயத்தை அறிவதாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. வெளிப்படையாக அவருடைய முகத்தை பார்த்து, அவருடைய தோற்றத்தை பார்த்து, அவர் நிற்கிற நிலைமையை பார்த்து, இதை வச்சு ரசூலுல்லாஹ் பின்னாடி பேக்கரோட யோசிக்கிறாங்க. நம்மள நம்மள அப்படி பெரும்பாலும் யாரும் யோசிக்கிறது கிடையாது. சில பேர் யோசிப்பாங்க, திடீர்னு எப்ப பார்த்தா ஒருத்தர் போன் பண்றாருன்னு வச்சுக்கோங்க, எப்ப போன் பண்ணாலும் பாய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா, புள்ள குட்டி எல்லாம் சௌக்கியமா இருக்குதா, பையனுக்கு ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தீங்களா, கை குணமாயிடுச்சா, எல்லாத்தையும் விசாரிப்பார். ஒரு நாள் திடீர்னு போன் எடுத்து, ஆமா அந்த கோயம்புத்தூருக்கு வர்றவர் கையில ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டுருக்கிறேன், அதை நீங்க வாங்கிக்க அப்படின்னு டக்குன்னு வச்சுட்டார். என்ன யோசிக்கணும்? டெய்லி நல்லா பேசுவாரு, இன்னைக்கு ஏன் பேசல, அவருக்கு என்ன பிரச்சனை, லோக்கல்ல எதுவும் சிக்கலா, இன்கம் டாக்ஸ் ஆபீசர் எவன் வந்துட்டானா, ரெய்டு எதுவும் நடக்குதா, அப்படியெல்லாம் யோசிக்கணும். நபிகள்லாம் இப்படி யோசிச்சிருக்கிறாங்க. வெளிப்படையான வார்த்தையை வைத்து அவருடைய உள்ளத்திலே ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிறது, அவருடைய மனதிலே ஒரு குழப்பம் இருக்கிறது என்பதையும் சேர்த்து ஆய்வு செய்து அதற்கு தகுந்தாற் போன்று நடந்து கொள்ளக்கூடிய நடவடிக்கை தான் மனோ தத்துவம் சார்ந்த நடவடிக்கை என்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய வாழ்க்கையின் எல்லா செயல்பாடுகளையும் இப்படித்தான். தான் ஒரு காரியத்தை செய்தால் அது பிறர் உள்ளத்தை எப்படி பாதிக்கும், பிறர் ஒரு காரியத்தை செய்தால் என்ன உள்ளத்திலே என்ன இருக்கிறது அதனால் இதை செய்கிறார், இப்படி பிரித்து பிரித்து பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இந்த அபூ ஹுரைரா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி புகாரியில ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்துல அவங்களுடைய மனைவியை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை பார்த்து சொல்றாங்க, இதா குந்தி அன்னி ராவியத்தின், நீ வந்து என் மேல எப்ப கோபமா இருப்ப, எப்ப என் மேல ரொம்ப பாசமா இருக்கிற, அது எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சிருவேங்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் வந்து உன்னுடைய கோபத்தையும் உன்னுடைய நேசத்தையும் அளவு போட எனக்கு தெரியும். அவங்க கேட்கிறாங்க, எப்படி கண்டுபிடிப்பீங்க? நான் தான் பெருசா உங்கள்கிட்ட கோபப்பட மாட்டேனே, பெருசா கோபமே உள்ளத்துக்குள்ள இருந்தா கூட அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அதிகபட்சமா கோபப்பட கோபப்பட முடியாது தானே, நான் தான் கோபத்தை அதிகமா வெளிப்படுத்த மாட்டேனே, எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ என் மீது கோபம், என் மீது நீ பிரியமாக இருந்தால் அந்த நேரத்துல நீ ஏதாவது பேசுவாய். அப்படி பேசும்போது இப்ப இன்னைக்கு தகூலீன லா வ ரப்ப முஹம்மதின், அப்படி என்ன பண்ணுவேன்னா முஹம்மதுடைய இறைவனின் மீது ஆணையாக என்ன நீ சத்தியம் செய்வாய். என் மேல பிரியமா இருந்த என்று சொன்னால் அப்போ உன் வாயிலிருந்து வர்ற சத்தியம் எப்படி வரும்? முஹம்மதுடைய இறைவனின் மீது ஆணையாக நான் இதை சொல்லுகிறேன், முஹம்மதுடைய இறைவனின் மீது ஆணையாக நான் இதை சொல்லுகிறேன் என்று அப்படி நீ சொல்லுவாய். என் மீது நீ கோபமாக இருந்தால், ஒய்தா குந்தி அலைய கலபி, என் மீது உனக்கு கோபம் ஏற்பட்டு விட்டால், குல்த லாவ ரப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அப்ப நீ சொல்லுவ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய இறைவனின் மீது ஆணையாக. அப்ப நான் கண்டுபிடிச்சிருவேன். எப்போதும் முகமது முகமது மூச்சுக்கு முன்னூறு தடவை வார்த்தையை பயன்படுத்துற பொம்பளை இன்னைக்கு முகமது பேரை விட்டு விட்டு வேற ஒரு நபியை தேடி போறாங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேரை பயன்படுத்துறாங்கன்னா அப்ப இது உள்ளுக்குள்ள என்னமோ பிரச்சனை இருக்குது, நம்மளை பத்தி திருப்தி இல்ல, மனசுக்குள்ள ஏதோ கோபம் இருக்குது என்று நான் அறிந்து கொள்வேன் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை வைத்து உள்ளத்தின் என்ன ஓட்டத்தை கணக்கிடுகிறார்கள். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பதறிட்டு சொல்றாங்க, அதுக்காண்டி நான் உங்களை வெறுத்துட்டேன்னு நினைச்சிடாதீங்க, உங்க மேல கோபமா இருக்கோம்னா கோபமா அர்த்தம் என்ன அர்த்தம்? வல்லாஹி பாசக்க வல்லாஹி யா ரசூலுல்லாஹ் மா அஹ்ஜுரி இல்லா இஸ்முக், நான் வெறுத்தது உங்க பேரைத்தான் வெறுத்திருக்கிறேன், உங்களை வெறுத்த நினைச்சிடாதீங்க. அந்த நேரத்தில் உங்க பேரை சொல்றதுலதான் வருத்தமே ஒழிய உங்கள் மீது எனக்கு எப்பொழுதும் வருத்தம் ஏற்பட்டது கிடையாதுன்னு சொல்லிவிட்டு அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ்வை கூல் பண்றதுக்காக, நிஜமாவே கோபம் இல்லாட்டி பேரை சொல்லிட்டு போக வேண்டியதானே, கோபம் இருக்கத்தான் செய்யுது, ஆனாலும் ரசூலுல்லாஹ்வை கோப கோபப்பட்டதாக காட்டிக்கொள்ளக் கூடாது என்பதற்காக வேண்டி அந்த நேரத்தில் ஒரு சமாளிப்பு வார்த்தையை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பயன்படுத்துறாங்கன்ற செய்தி புகாரியில நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுலயே ரசூலுல்லாஹ்வுடைய செயலை பாருங்க, அங்க இருந்து வர்ற வார்த்தையை வச்சே கணிச்சு போடுறாங்க, எதனால இந்த வார்த்தை வருது, நேற்று வரைக்கும் வேற வார்த்தை வந்துச்சே, அப்ப உள்ளத்துக்குள்ள ஏதோ சிக்கல் இருக்கிறது, மனதிற்குள்ளே ஏதோ குழப்பம் இருக்கிறது என்பதனை வார்த்தைகளை வைத்து எடை போடக்கூடிய மனிதனாக அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். அது மாத்திரமில்லை, அவங்க வந்து ஒரு காரியத்தை செய்யும் போது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம்னு வச்சுக்குவோம், செய்யவும் செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம். அப்படி அனுமதிக்கப்பட்ட காரியமாக இருந்தால் இந்த காரியத்தை செய்யறதுனால யாராவது வருத்தப்படுவாங்களோ, யாருடைய உள்ளமாவது பாதிக்கப்படுமோ என்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சா அந்த காரியத்தை செய்யாமலே விட்டுருவாங்க. எதுக்கு போட்டு செஞ்சுக்கிட்டு, செஞ்சுதான் ஆகணும்னு கட்டாயமான காரியமா இருந்தா யாரு வருத்தப்பட்டாலும் சரி யாரு கோவப்பட்டாலும் சரி அதை நபிகளாம் கண்டுக்கவே மாட்டாங்க. மொத்த சமூகமும் ரசூலுல்லாஹ் மேல கோவப்பட்டுச்சு. அவங்க ஏகத்துவத்தை சொல்லும் போது ரசூலுல்லாஹ் வருத்தப்பட்டாங்களா? அல்லாஹ் சொல்ல சொல்லிவிட்டான், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் கட்டளை கடமையாக்கிட்டான் என்று சொன்னால் அதை கண்டிப்பா செஞ்சு முடிச்சிருவாங்க. அல்லாஹ் எதுல சாய்ஸ் கொடுத்திருக்கிறானோ, எதுல அல்லாஹ் வந்து நமக்கு விருப்பம் கொடுத்திருக்கிறானோ அது மாதிரி காரியத்தை செய்யும் போது யோசிப்பாங்க. இதுல யாராவது யோசிப்பாங்களா, இதை செஞ்சா யாருக்காவது வருத்தம் வருமா, யாருடைய உள்ளத்தையாவது பாதிக்குமா என்று தெரிந்தால் அதற்காக வேண்டி அந்த காரியத்தை செய்யாமலே விட்டு விடுவார்கள். உதாரணமாக சொல்றதா இருந்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து சொல்றாங்க, மக்கா வெற்றி பெற்றதுக்கு பிறகு ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு மக்காவில் வச்சு ரசூலுல்லாஹ் மனைவியை பார்த்து சொல்றாங்க, லௌலா அன்ன கௌமக்கி ஹதீசு அஹ்தின் பி ஜாஹிலியா, உன்னுடைய சமூகத்தவர்கள் இப்பதான் புதுசா இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. மக்காவில் உள்ள நிறைய பேரு இப்பதான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அவங்க மட்டும் கொஞ்ச காலத்துக்கு முந்தையே அந்த ஆட்களா இருந்திருந்தா நான் என்ன செய்வேன் தெரியுமா, இந்த காபத்துல்லாவை மக்காவை, மக்காவில் இருக்கிற இந்த அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை அதை இடிக்குமாறு கட்டளையிட்டு அதிலே பல்வேறு மாற்றங்களை நான் செய்திருப்பேன். என்ன மாற்றங்களை செய்வேன்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த காபாவை கட்டும் போது எப்படி கட்டினாங்களோ அப்படி இப்ப நான் திரும்ப கட்டுவேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின மாதிரி இப்ப இல்ல. இப்ப நம்ம பார்க்கிற காபா, இந்த காபா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின மாடல் கிடையாது. இந்த காபா நீங்க பார்க்கும்போது படத்துல எல்லாம் பார்த்தா தெரியும். அந்த காபாவுடைய ஓரத்துல ஒரு முக்கு மூலையில ஒரு சின்ன வளைவு மாதிரி இருக்கும். அதுக்கு ஹிஜ்ரின்னு சொல்லுவாங்க அரபியில. அந்த ஹிஜ்ரிங்கிற பகுதியும் சேர்ந்துதான் காபாவுடைய கட்டடத்துல இருந்துச்சு. மூணு பகுதி சமமா இருக்கும், நாலாவது பகுதி கொஞ்சம் வளைவா இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினது எப்படி இருந்தாங்கன்னா, இப்ப நம்ம பள்ளிவாசல் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா மூணு பகுதி சமமா அப்படி இருக்கும். இந்த மெஹராப் இருக்கிற பகுதி மட்டும் கொஞ்சம் வளைஞ்சு வரும்ல, ஒரு உள் உள்வாங்கி வருமே, அது மாதிரி தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின காபா இருந்துச்சு. மூணு பகுதி சதுரமா இருக்கும், நாலாவது ஹிஜ்ரி இருக்கிற பகுதி அப்படி ஒரு ரவுண்டு மாதிரி, இங்கிலீஷ்ல ஒரு சி போட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி ஒரு சீயை போட்டது மாதிரி கொஞ்சம் அப்படி வளைவாக இருக்கும். இப்படிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க கட்டின பள்ளிவாசலுக்கு ரெண்டு வாசல் வச்சிருந்தாங்க. உள்ளுக்குள்ள நுழையிறதுக்கு ஒரு வாசல், உள்ள இருந்து வெளியேறதுக்கு ஒரு வாசல். மேற்கு பகுதியில் ஒரு வாசல், கிழக்கு பகுதியில் ஒரு வாசல், ரெண்டு வாசல் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு போய் பாருங்க, ஒரே ஒரு வாசல் தான் இருக்கிறது, ரெண்டு வாசல் இல்லை. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின பள்ளிவாசல்ல வாசல் தரையோடு தரையா இருக்கும். தரை தளம் இருக்குல்ல, தரை தளத்து தலையில அப்படி நடந்து போயிடலாம், வாசல் உள்ளுக்குள்ள போயிடலாம். ஆனா இன்னைக்கு போய் பாத்தீங்கன்னா தரையிலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் ஹைட்டா ஏணிப்படி வச்சு ஏறி தான் மேல போக முடியும். அப்படிதான் வாசல் இருக்கிறது, மேல தள்ளி வாசல வச்சிருக்கிறாங்க. இந்த செட்டப்பை யாரு கட்டினா என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதிலே இருக்கும் பொழுது, அவங்க நபியாக ஆவதற்கு முன்பு காபாவை வந்து வேலை செஞ்சாங்க. இந்த குறைஷிகள் காபாவில சில கட்டட வேலைகளை செஞ்சாங்க. அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் செய்த மாற்றங்கள் தான் இந்த மாற்றங்கள். தரையோடு தரையா இருந்தா எல்லா பயிலும் டக்குன்னு பள்ளிவாசலுக்கு வந்துருவான், எல்லாரையும் வரவிடக்கூடாது, நம்ம யாரை விரும்புறோமோ அவங்க மட்டும்தான் பள்ளிவாசலுக்கு வரணும். அதுக்காக வேண்டி பள்ளிவாச வாசலை மேல ஏத்தி வச்சு அதுக்கு போற ஏணி இருக்குதுல, அந்த ஏணி அவங்க கைவசம் இருக்கும். யாராவது உள்ள போகணும் என்று சொன்னால் இவங்கள்ட்ட வந்து பெர்மிஷன் கேட்கணும். இந்த குறைஷிகள் கொடுத்தாதான் உள்ள போக முடியும். இப்படி உள்ள போறத தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி அதனுடைய வாசலை மேல தூக்கி வச்சாங்க. கெட்டிக்கிட்டே வரும்பொழுது அதை கெட்டுவதற்கு தேவையான பொருட்கள் பற்றாக்குறை ஏற்பட்டதுனால அந்த பகுதியில பாதியை விட்டுப்புட்டு கொஞ்சத்தை வெளியே விட்டுப்புட்டு கொஞ்சத்தை மட்டும் கட்டி விட்டாங்க. இப்படி சில மாற்றத்தை குறைஷிகள் செஞ்சு விட்டாங்க. அப்படியே நீடித்து கொண்டிருக்கிறது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே லெவல்ல தான் இருக்கிறது. ரசூலா சொல்றாங்க, இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த காபாவை இடித்து விட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கட்டினாங்களோ அதே மாதிரி இந்த காபாவை கட்ட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
ஃபீஹி மா உக்ரிஜ மின்ஹு, அதிலே இருந்து நீக்கப்பட்ட அந்த ஹிஜ்ர் என்ற பகுதியை காபாவிற்குள்ளே சேர்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். வ அல்சகத்துஹு பில் அர்லி, அதனுடைய வாசலை தரைத்தளத்திற்கு தளர்த்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். வஜஅல்து லஹு பாபைனி பாபன் ஷர்கியன் வ பாபன் கர்பியன், மேற்கு புறத்திலே ஒரு வாசலும் கிழக்கு புறத்திலே ஒரு வாசலும் என்று இரண்டு வாசல்களை உருவாக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதையெல்லாம் செய்யணும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச மாதிரி செய்யணும்னு எனக்கு ஆசைதான், ஆனாலும் நான் செய்யல. ஏன் செய்யல தெரியுமா? ஃபஅகாஃபு அன் துன்கிர குலூபஹும், அவர்களுடைய உள்ளம் இதனால் ஒரு நெருக்கடிக்கு ஆளாகி விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். மக்காவில் இருக்கிற பல பேரு புதுசா இஸ்லாத்தை ஏற்று வந்திருக்கிறாங்க. அவங்க நம்ம எப்படி காபாவை மதிக்கிறோமோ, காபாவின் மீது மதிப்பு மரியாதை வச்சிருக்கிறோமோ, அதே மாதிரி அவர்களும் காபாவின் மீது மரியாதை வச்சிருக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னாடியே காபாவை அவங்க நேசிக்கிறாங்க. இந்த நேரத்துல நான் காபாவை இடிச்சு காபாவோட சில மாற்றங்கள் செஞ்ச உடனே அது அவங்களுடைய உள்ளத்தை பாதித்து விடுமோ என்ற அச்சத்தினால், என்ற பயத்தினால் நான் செய்ய நினைக்கிற இந்த காரியத்தை செய்யாமலே விட்டு விடுகிறேன். இங்க என்ன பார்க்கிறாங்க? மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியத்தை செய்யவும் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம் என்று அனுமதி வழங்கப்பட்ட காரியத்தை செய்யறதுனால யாருக்காவது உள்ளத்துல பாதிப்பு ஏற்படுமா? அதை பார்க்கக்கூடிய மக்கள் தவறாக பார்ப்பார்களா? அவர்களுடைய உள்ளத்திலே தப்பான சிந்தனைகள் வருமா? அப்படியானால் அந்த காரியத்தை செய்யவே வேண்டாம். தான் ஒரு காரியத்தை செஞ்சாலும் அடுத்தவங்களுடைய உள்ளம் என்ன பாடுபடுங்கிறத பாக்குறாங்க. அடுத்தவர் ஒரு காரியத்தை செஞ்சாலும் எதுக்காக இதை செய்யறாருன்னு பாக்குறாங்க. அனுமதிக்கப்பட்ட காரியத்தை செய்யாம இருக்கிறது கூட யாருக்காவது பாதிப்பு ஏற்படும் என்று சொன்னால் செய்யாம விட்டு விடுவோங்கிற முடிவு எடுக்கிறாங்க. இப்படி நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையின் எல்லா அம்சங்களும், எல்லா கோணங்களும், எல்லா செயல்பாடுகளும் பிறருடைய உள்ளம் இதை எப்படி எடுத்துக்கொள்ளும், நம்முடைய உள்ளம் இதை எப்படி புரிந்து கொள்ளும், இப்படி பார்த்து பார்த்து மனோ தத்துவ அடிப்படையிலே தனது வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணுகி இருக்கிறார்கள். இந்த செய்தியும் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி எல்லா விஷயங்களையும் மனோ தத்துவ அடிப்படையில அமைத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனதை பலப்படுத்துவது எப்படி, எல்லாத்தையும் அப்படி கற்றுக் கொடுத்தாலும் கூட முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், நம்முடைய உள்ளத்தை சம சரியான அடிப்படையில் நல்லதை சிந்திப்பதற்கு, நல்ல எண்ணங்களை உருவாக்குவதற்கு, உள்ளத்திலே ஏற்படுகிற நோய்களிலிருந்து பலகீனங்களிலிருந்து நம்முடைய உள்ளத்தை பாதுகாப்பதற்கு தேவையான வழிமுறைகளையும் ரசூலுல்லாஹ் காட்டி தந்திருக்கிறார். இன்றைக்கு இந்த சைக்காலஜி என்று சொல்லப்படுகிற மனோ தத்துவம் இருக்கிற அது இன்றைக்கு ஒரு பெரிய படிப்பாக லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவழித்து பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் அமர்ந்து கூடி அமர்ந்து ஆராய்ச்சி செய்து சைக்காலஜிங்கிற தத்துவத்தை கண்டுபிடிச்சு மக்களுக்கு கற்றுத் தருகிறார்கள். இன்றைய நவீன விஞ்ஞான உலகத்தில் எதுவெல்லாம் மனோ தத்துவ விஞ்ஞானிகளால் மனோ தத்துவ மருத்துவர்களால் மனிதர்களுக்கு போதனையாக அறிவுரையாக வழங்கப்படுகிறதோ, ஒரு உள்ளத்தை பண்படுத்துவதற்கு, உள்ளத்திலே ஏற்படுகிற சந்தேகங்களை நீக்குவதற்கு, உள்ளத்தினுடைய குழப்பங்களை தவிர்ப்பதற்கு, சரியான முறையிலே உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்கு என்னென்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்று இன்றைய நவீன மனோதத்துவ விஞ்ஞானிகள் கற்றுத் தருகிறார்களோ, இவை அனைத்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளில் அவருடைய வாழ்க்கையை ஆய்வு செய்கிற பொழுது மிக எளிதான வார்த்தைகளில் சர்வ சாதாரணமான நடவடிக்கைகளின் வழியாக நபிகள் நாயகம் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல நாம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், உடலுக்கு பல்வேறு நோய்கள் ஏற்படுவதை போன்று உள்ளத்திற்கும் நோய்கள் ஏற்படுகிறது. உடல்ல பல நோய் வருதுல, உடல்ல நோய் வந்தா என்ன ஆகும்? இயற்கையா நம்ம உடல்ல இருந்து என்னென்ன காரியங்கள் வெளிப்படுமோ அது வெளிப்படாது. நம்ம உடம்பை வைத்துக் கொண்டு என்ன வேலையை செய்ய முடியுமோ அந்த வேலையை நோய்வாய்ப்பட்ட உடம்பை வைத்துக் கொண்டு செய்ய முடியுமா? சாதாரணமா ஒரு நூறு கிலோ அரிசி மூடையை தூக்கி லாரியில அசால்ட்டா ஏத்தக்கூடிய ஒரு தொழிலாளிக்கு நல்ல காய்ச்சல் வந்துருச்சு, நேத்தைக்கு ஏத்தன மாதிரி இன்னைக்கு ஏத்த முடியுமா? சோர்ந்து போயிடுவார், தன்னுடைய இயல்பான வேலைகளை செய்ய முடியாது. அப்ப உடலிலே ஏற்படுகிற நோய் எப்படி ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளை குறைத்து விடுகிறதோ, அதே போல உள்ளத்திலே ஏற்படக்கூடிய நோயும் ஒவ்வொரு மனிதனிடமிருந்து வெளிப்படக்கூடிய செயல்பாடுகளை குறைத்து விடுகிறது. அப்ப அந்த உள்ளத்தினுடைய நோய்களுக்கு சரியான மருத்துவம் கொடுத்து, சரியான மருந்து கொடுத்து அதை பாதுகாக்க வேண்டிய முறையிலே பாதுகாத்தால் நம்மிடமிருந்து வெளிப்படக்கூடிய காரியங்கள் ஆச்சரியப்படுகிற விதத்தில், அதிசயத்தக்க விதத்திலே மிக பெரும் சாதனைகளை நம்மால் நிகழ்த்த முடியும். உலகத்திலே பெரும் பெரும் புரட்சிகளை நம்மால் உருவாக்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் இருபத்தி மூணு வருஷத்துல இத்தனை பெரிய புரட்சியை உலகத்தை ஏற்படுத்தினாங்களே, அவங்கள மாதிரி உலகத்துல இதுவரைக்கும் யாராவது புரட்சி ஏற்படுத்தி இருக்கிறார்களா? யாரும் கிடையாது. என்ன காரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்துறதுக்கு மிக முக்கியமான காரணம் அவர்களுடைய உள்ளத்தை மிக பக்குவமான முறை எப்படி பண்படுத்தணுமோ அப்படி பண்படுத்தி வச்சிருந்தாங்க. அந்த பண்பட்ட உள்ளத்திலிருந்து வரக்கூடிய சிந்தனைகள், பண்பட்ட உள்ளத்திலிருந்து வரக்கூடிய செயல்பாடுகள், அவை அனைத்துமே மற்றவர்களால் ஆச்சரியப்படத்தக்க வகையிலே தான் அமைந்திருக்கும். அவன் முதல்ல உள்ளத்து நோய்களை கண்டுபிடிக்கணும், அந்த நோய்களுக்குரிய மருந்துகளை கொடுக்கணும், உள்ளத்தை பக்குவப்படுத்தணும், அந்த உள்ளத்தின் வழியாக நம்முடைய செயல்பாடுகளை சீராக்கணும். அதைத்தான் ரசூலுல்லாஹ் முதல் நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த செய்தியில ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உள்ளத்தை சீர்படுத்து, உள்ளம் சீரடைந்தால் இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லுஹு, உள்ளம் சீரடைந்தால் மொத்த உடலும் சீரடையும்.
வஇதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லுஹு, உள்ளம் நோயடைந்தால் மொத்த வாழ்க்கையும் நோயடைந்து விடும் சொன்னாங்களே, அப்படிப்பட்ட உள்ளத்துடைய நோய்களை கண்டறிந்து அதற்குரிய மருந்துகளை கண்டுபிடித்து சரியான முறைகளை இஸ்லாம் காட்டி தந்திருக்கிற அந்த மருந்துகளை உள்ளத்திற்கு வழங்கி நமது உள்ளத்தின் சக்திகளை வெளிக்கொண்டு வருவதற்கு என்னென்ன வழிமுறைகள் உண்டோ அந்த வழிமுறைகள் ஒவ்வொன்றாக எதிர்வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக.